சில தினங்களுக்கு முன் முன்னாடி உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பின் காரணமாக வந்து பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு தரப்பிலிருந்து வரப்பட்டது. நிலையில் வந்து இரு தினங்களுக்கு முன்னாடி வந்து பாராளுமன்றத்தில் நிகழ்ச்சியில் வந்து பேசிய துணை ஜனாதிபதி தன்கர் வந்து உச்சநீதிமன்றத்தை நல்லா விமர்சித்திருந்தார், கடுமையாக விமர்சனம் செய்தார். அதாவது ஜனாதிபதிக்கே கெடு விதிக்கும் அளவிற்கு உச்சநீதிமன்றம் அந்த அளவுக்கு சூப்பர் பார்லிமெண்டா அப்படின்னு சொல்லிலாம் விமர்சனம் செய்திருந்தார். இதன் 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 பின்னோட்டம் என்ன பண்றார் வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் என்பவர் ஒரு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு இப்போ வெளியிடுகிறார். அது எப்படின்னா வந்து எதிர்கட்சியில் ஆளும் மாநிலத்தில் வந்து பாஜக பொது கருத்தாடல் இல்லாமல் வலதுசாரி கருத்துக்களை திணிக்க முற்படுகிறது. மேலும் வந்து வலதுசாரி கருத்துக்கு முற்படுகிறது ரைட் ஓகே. மேலும் வந்து துணை ஜனாதிபதி, ஜனாதிபதி, ஆளுநர்கள் இந்த உள்ளிட்ட அரசியல் பதவிகளை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அலங்கார பதவிகள் மட்டுமே. இதன் மூலமாக அவர்களை கட்டுப்படுத்துற தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. மக்கள் அல்லாத அரசுகளை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வர ஒரு எதிர் எதிர்கட்சிகள் பயங்கர முனைப்போடு செயல்படுகிறது. அப்படி இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த ஒரு தீர்ப்பு இந்த உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்புன்றது ஒரு கடிவாளம் மாதிரி இருக்கு. இந்த தீர்ப்பு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு தீர்ப்பு பொழுது இப்ப இன்னைக்கு விமர்சனத்தில் பல்வேறு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல்வர் பேசியிருக்கார். இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஸ்டாலின் என்ன சொல்ல வரார் அப்படின்னு சொன்னா எக்ஸாக்டா, அதாவது எப்பேற்ப அதாவது எந்த ஒரு தனிநபர் அவர் எப்பேற்பட்ட அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் கூட அவர் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவர் தான், அதாவது சட்டத்திற்கு உட்பட்டவர் தான். அதை மீறி எதையும் செய்வதற்கு இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை. இது அவருடைய ஸ்டேட்மெண்ட். சரி, அவருடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. இவர் வந்து இன்னைக்கு என்ன, தன்கர் வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து விமர்சித்ததற்காக அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ நமக்கு சில கேள்விகள் ஸ்டாலினிடம் இருக்கிறது. ஏன்னா இவர் வந்து இப்போ சொல்லிட்டார் இல்லையா, சட்டத்திற்கு உட்பட்டு தான் அனைவருமே இயங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சட்டத்துக்கு உட்பட்டு இவங்க எத்தனை அக்கேஷன்ல இயங்கியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போமா? நமக்கு அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல. என்ன அப்படின்னா பாருங்க, நீட் வந்து நீட் கட்டாயம், அனைத்து மாநிலங்களுக்கும் நீட் என்கிற ஒரு தேர்வு முறை கட்டாயம்ங்கிறது யார் கொண்டு வந்தது? சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தது, நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. அப்ப அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர் எதிராக எதுக்கு நீங்க இப்ப போராடிட்டு இருக்கீங்க? அதற்கு எதுக்கு நீங்க அதுக்கு எதிராக நீங்க எதுக்கு சட்டசபையில தீர்மானம் கொண்டு வரீங்க? அந்த தீர்மானத்தை உடனே ஆளுநர் சாங்ஷன் பண்ணணும்னு எதுக்கு கேக்குறீங்க? அப்ப நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, சட்டத்திற்கு உட்பட்டு தான் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறீங்க. அப்ப நீங்க சட்டவிரோதமா ஒரு செயலை நீங்க செய்ய போறத எப்படிங்க க ஒரு கவர்னர் வவுச் பண்ணுவாரு? சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிற கவர்னர் எப்படி வவுச் பண்ணுவார்? அதை நல்லா அதை வவுச் பண்ணல அவரு. அப்ப நீங்க மட்டும் இப்ப சட்டத்துக்கு எதிராக நடக்கவில்லையா? இது ஒண்ணு. சரி, அதுக்கு அடுத்ததாக ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷன் கேப், ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷன் கேப் கொண்டு வந்தபோது இதே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொன்னபோது இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீங்க பேசுனீங்களா இல்லையா? இதுக்கு எதிராக நீங்க வழக்கு போடணும்னு நினைச்சீங்களா இல்லையா?
தமிழகத்துல நாங்க அறுபத்தி ஒன்பது சதவீதம் கேப் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நீங்க பேசுனீங்களா இல்லையா? இதுக்கு மேல இவ்வளவு கேப் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏன் செஞ்சீங்க? சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க அந்த சட்டத்தை தீர்ப்பு சொன்னோன்னே இந்த தீர்ப்பு ஏற்று நீங்க நடந்திருக்கணுமா வேண்டாமா? எதற்காக நீங்க தீர்ப்பை விமர்சித்தீர்கள்? எதற்காக நீங்க வந்து தீர்ப்புக்கு மேல நீங்க மேல்முறையீடு போகணும்? நீங்க எதுக்கு நீங்க கேஸ் போகணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கடுத்துதான் இப்ப ராஜீவ் கொலையாளிகள், ராஜீவ் கொலையாளிகள் குற்றவாளிகள் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஜெயில எல்லாம் போட்டாச்சு, வழக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர்களை வந்து விடுவிக்கணும், அவர்கள் மேல குற்றம் இல்லை, அவர்கள் விடுவிக்கணும், கருணை அடிப்படை விடுவிக்கணும். இந்த கேஸ் எல்லாம் எதுக்கு நீங்க போடணும்? எதுக்கு நீங்க போய் கோரிக்கை வைக்கிறீங்க நீதிமன்றத்துல? சொல்லியாச்சு இல்ல நீதிமன்றம். சரி, அதுக்கப்புறம் அவரை நீங்களே அந்த பேரறிவாளனை வரவேற்று டீ பார்ட்டி எல்லாம் கொடுத்தீங்களே, அப்ப இதுவே எல்லாம் சட்டத்திற்கு புறம்பானவை அல்லவா? இப்ப இதுவும் சட்டத்திற்கு புறம்பானது தானே? இந்த கேள்வியெல்லாம் நம்ம இப்ப அதை போல கேட்க வேண்டியிருக்குல்ல. அதுக்கப்புறம் சரி, இடபிள்யூஎஸ் வந்தது. இடபிள்யூஎஸ் வந்தபோது இதே போல நீங்க வந்து எதுக்கு எதிர்த்து நீங்க கோர்ட்டுக்கு கேஸ் போனீங்க? அப்ப சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் நாங்கள் செயல்பட வேண்டும் ஒருத்தர் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு இப்ப என்ன அருகதை இருக்குதான் நம்ம கேள்வி. நீங்க இவ்வளவையும் நீங்க வந்து ஏத்துக்கலையே, இவ்வளவுக்கு எதிராக நீங்க போராட்டம் நடத்திருக்கீங்க, வழக்கு தொடர்ந்திருக்கீங்க, இதுக்கு நேரம் சட்டசபையில நாங்க தீர்மானம் போடுவோன்ட்டு போயிருக்கீங்க. ஏன் சிஏஏ அது வந்து அந்த சட்டத்தில் வந்து அந்த சிஏஏ சட்ட திருத்தம் செல்லும், இந்த சிஏஏ சட்ட திருத்தம் தேவையானது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருச்சு. அதுக்கு எதிராகவும் நீங்க இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கீங்களே, ஏன் பேசணும்? நீங்க சட்டத்துக்கு உட்பட்டு சட்டம் என்ன சொல்கிறதோ அதை ஏற்கிறவர்கள்லாம் நீங்க ஏன் பேசுறீங்க இப்ப அதுக்கு எதிர்த்து? அப்படி இதெல்லாம் நீங்க இன்னைக்கு எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க தன்கரை கேள்வி கேட்கலாம். அப்போ இப்போ இதெல்லாம் எதையுமே ஃபாலோ பண்ணாத உங்களை என்னென்னு இப்போ நம்ம சொல்லணும்? அப்போ அதனால இது எல்லாத்தையும் நீங்க ஏற்காதவர்கள், அதனால நீங்க முதல்வர் பதவி விட்டு நீங்க விலகுங்கன்னு நம்ம கேட்கலாமா? இப்ப இப்ப கவர்னரே அடுத்த நாளே வீட்டை விட்டு போ அப்படின்னு எல்லாம் நீங்க வந்து இப்ப பேசுனீங்களே, இப்ப நம்ம இதெல்லாம் நீங்க எதையுமே சட்டத்தை பின்பற்றவில்லை, சட்டம் சொன்னதுக்கு அப்புறமும் அதற்கு எதிராக நீங்கள் பேசியிருக்கீங்கள், அதனால நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உள்ளார இல்லை அந்த சட்டத்திற்கு உள்ளார நீங்க நடந்து கொள்ள, அதுக்கு புறம்பாக நடந்து கொள்ள, நீங்க வீட்டுக்கு போ அப்படின்னு ஏன் நம்ம கேட்கக்கூடாது? அது அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த அதாவது ரொம்ப ஆஹ் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு, டெல்லிக்கு என்றுமே தமிழகம் கட்டுப்பட்டதில்லை, out of கண்ட்ரோலில் தான் நாங்கள் இருப்போம்.
Out of control,
அப்புறம் என்னது, எந்த ஷாக்களும் எங்களுக்கு வந்து எங்களை கட்டுப்படுத்த முடியாது.
நீங்களே கட்டுப்படுத்த முடியாது.
சரி, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் நம்ம சில விஷயங்கள் நமக்கும் சிலதெல்லாம் ஞாபகம் இருக்கு. சேல் சேர சோழ பாண்டியர்கள் இவங்க தானே இந்த பெரிய மன்னர்கள், மும்மன்னர்கள் இங்கே ஆட்சி புரிந்தாலும் மூவேந்தர்கள்னு நம்ம சொல்கிறோம்.
மூவேந்தர்கள்
இப்போ இந்த மூவேந்தர்களை எல்லாத்தையும் தோற்கடிச்சு அங்கேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய மதுரை, சிதம்பரம், ஸ்ரீரங்கம் கோவில்களை எல்லாம் மூடப்பட்டு இங்கே எல்லாரும் மக்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு ஒரு சூழ்நிலை வந்த பொழுது எந்த ஷாக்கள் இந்த வேலைகளை எல்லாம் செய்தார்களோ அந்த ஷாக்களோடையே நீங்கள் கூட்டணி அமைத்து இந்த ஷாக்களை எல்லாம் இங்க இருக்கக்கூடிய உங்களால விரட்டி அடிக்க முடியாம மராட்டிய ராஜாக்களும் விஜயநகர பேரரசுல வந்த ராஜாக்களும் வந்து விரட்டி அடித்து இதை மீட்டதுக்கு அப்புறம் அவங்களையெல்லாம் நீங்க வந்து வந்தேரி அப்படின்னெல்லாம் நீங்க வடுக வந்தேரி இப்படியெல்லாம் இவங்க எத்தனை குறிப்பிட்டு நீங்க பேசியிருக்கீங்களே. அப்ப இதுதான் உங்களுடைய இவங்களுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்றேன். அந்த ஷாக்களோடெல்லாம் நாங்கள் சேர மாட்டோம்ன்றாங்களே, இவங்க யாரோட இவங்க சேருவாங்கங்கிறதுக்கு நான் ஒரு ஒரு இதை சொல்றேன். இவர்களால் யாரோட சேர முடியும், யாரை இவர்கள் வந்தேரி என்று சொல்லுவார்கள் என்பதுக்கு ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். அப்புறம் அதுக்கடுத்து டெல்லிக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் வீரர்கள், இதெல்லாம் இவங்க பேசுறது. டூ ஜி வழக்கு வந்தது, கனிமொழி ஆராசாவும் திகார் ஜெயிலுக்கு போயாச்சு. அப்போ உடனே இங்கேருந்து ஒரு ஆள் கிளம்பி போனார். நடக்கவே முடியாது அந்த காலத்தில், வீல் சேரில் வச்செல்லாம் அவர் உடனே இங்கேருந்து போகிறார் டெல்லிக்கு போய் சோனியா காந்தி வீட்டு வாசல் நின்று அம்மா தாயே என் பொண்ணை மீட்டு கொடுன்னு பிச்சை எடுத்தீங்களே. அன்னைக்கு தமிழகமே தலை குனிந்து நின்றதே உங்களுடைய இந்த செயலால். ஏன்னா அந்த டூ ஜி வழக்கு வந்தபோது மொத்த மாநிலமுமே வந்து இப்படி ஒரு ஊழலை பண்ண முடியுமா, இப்படி ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பார்த்த ஒரு காலம் இல்லையா அன்னைக்கு. அப்ப அன்னைக்கு தலை தமிழனுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை நீங்களே ஏற்படுத்தி கொடுத்தீங்க. இதுதான் உங்களுடைய வீரமா? அடுத்ததா இங்க இந்த டீக்கும் டிஃபனுக்கும் இடையில ஒரு இதை நடத்தினாரே, ஒரு போராட்டம், உங்க அப்பா கருணாநிதி. அந்த போராட்டத்துல என்ன நடந்துச்சு, கடைசி என்ன பண்ணாங்க, ராஜபக்சே வீட்டுக்கு எல்லாரும் விருந்து போனாங்க. இங்க தமிழர்கள்லாம் கொல்லப்பட்டுட்டு இருந்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க, ராஜபக்சே வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டீங்க. இந்த டீக்கும் டிஃபனுக்கும் இடையில ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி தமிழர்கள் காக்கப்பட்டு விட்டார்கள்னு சொல்லி, அதுக்கடுத்து என்னடா நடந்ததுன்னா ராஜபக்சே வீட்டுல போய் உட்காந்து எல்லாரும் டீ பார்ட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி நீங்க தமிழனை கொன்னீங்களே, அப்ப அது இதெல்லாம் எந்த விதமான வீரத்துல உங்களை சேர்த்துக்கிறது? ஆக மொத்தத்துல இவங்க அதே போல இன்னொரு சம்பவம் எனக்கு நல்லா ஞாபகம் வருது. சட்ட நகலை நாங்கள் எரிக்க போறோம் அப்படின்னு கிளம்புனாங்க. அதுக்கு ஆக்ஷன் உடனே நாங்கள் சட்ட நகல்லாம் எரிக்கல, வெறும் பேப்பரை தான் எரிச்சோம் நாங்க. ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, அது பழைய காலத்துல நடந்த சம்பவங்கள். அப்ப இவர்கள் எப்பேற்பட்ட வீரர்கள் அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. அதனால வந்து இதெல்லாம் என்னன்னா வாயில வந்து உதார் விட்டே இவங்க வந்து ஒரு இதை நடத்தி கொண்டிருப்பது, அதை தான் இன்னைக்கு நடத்திட்டும் இருக்காங்க. அதுல ஒரு உச்சகட்டமாக இன்னைக்கு வந்து இவங்க வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விநாச காலே விபரீத புத்தி அப்படின்னு சொல்லிட்டு. அது போல இன்னைக்கு திமுகல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அந்த வகையில் எல்லாம் இன்னைக்கு பேசி கொண்டு திரிகின்றார்கள். இது அனைத்தும் வந்து இவர்களுடைய அழிவை நோக்கி இன்னைக்கு திமுக போய் கொண்டிருக்கிறது. இந்த வாயினாலேயே இவர்கள் தோற்று இவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போகக்கூடிய காலம் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது என்றே தோன்றுகிறது. இவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தால் பொறுத்திருந்து பார்ப்போம்.